தர்மஸ்தலா இந்த பெயர் எப்படி வந்திருக்கும் என்றால், தர்மம் ப்ளஸ் ஸ்தலம், அதுதான் திரிவடைந்து தர்மஸ்தலா என்று வந்திருக்க வேண்டும். தர்மம், ஸ்தலம். தர்மம் என்றால் நமக்கு தமிழ் வார்த்தை தான். பிறருக்கு நம்மிடம் இருப்பதை மற்றவர்களுக்கு தானமாக எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் வழங்குவது தர்மச் செயல். குற்றம் மனதில் இல்லாமல் செய்கின்ற காரியங்கள் அனைத்துமே தர்ம காரியங்கள். ஸ்தலம் என்றாலே ஒரு இடத்தின் பெயர்தான். கேரளாவிலே எவட ஸ்தலம் எவட அப்படின்னு கேட்பாங்க. அந்த இடத்தோட பேர் என்ன, நீங்கள் எவட இருக்கி, ஸ்தலம் எவட, நீங்கள் எவட போய் அப்படின்னு ஸ்தலத்துன்னு சொல்லுவாங்க. தமிழ்லேருந்து வந்தது தான் ஸ்தலம். இந்த தர்மஸ்தலா பற்றி என்னுடைய நண்பர், தற்பொழுது அவர் உயிருடன் இல்லை, சாந்திநாதன் அவர்கள் அங்கே சென்றிருக்கிறார். ஹெக்டே ஃபேமிலி, அது ஒரு குடும்பம்தான், குடும்ப பெயர் தான் ஹெக்டே. சென்னையில் விட ஒரு ஹெக்டே டாக்டர் இருந்தார். அவர் வீடெல்லாம் அவருக்கு தெரியும் எனக்கு. இந்த ஹெக்டே ஃபேமிலி தான் அந்த தர்மஸ்தலா ஒரு கோயிலை வச்சு நிர்வாகம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அவர் நண்பர் சொன்னது தான், எந்த பசித்தவர்களுக்கு எல்லா நேரமும் அருமையான சாப்பாடு அது போட்டுக்கிட்டே இருப்பாங்க. சாப்பாடு பகல்லேருந்து இரவு வரைக்கும் அந்த 3 வேளையும் தானே சாப்பிட்றாங்க, அது அன்னதானம் வழங்கி கொண்டே இருக்கும் அப்படிங்கிறத நண்பர் சொல்லியிருக்கார். ஆனால் அந்த இடம் நான் போனதில்லை. ஆனால் இப்படித்தான் எனக்கு அந்த தகவல் தெரியும். இது ஒரு கோயில் இருக்குங்க, அது ஒரு கிருஷ்ணன் கோயிலுங்கிற மாதிரி சொல்லுவாங்க. நான் போனதில்லை. இன்று காலை இந்த தர்மஸ்தலா பற்றி BBC Tamil செய்தி அறிக்கை அவர்கள் ஒரு ஆவணப்படமாக வெளியிட்டிருந்தார்கள். அதை நான் முற்றிலுமாக அதை தெரிந்து கொண்டேன். நேத்ராவதி என்ற ஒரு ஆறு இருக்கிறது. அந்த ஆற்றுக்கு அருகாமையில்தான் காடுகள் எல்லாம் அமைந்துள்ளது. மங்களூர் நான் சென்று வந்துள்ளேன். அதுக்கு அருகாமையில்தான் இந்த இடமும் இருக்கிறது. என்ன பரபரப்பான செய்தி என்றால், அங்கே இளம் பெண்கள் பலர் கொல்லப்பட்டு புதைக்கப்பட்டுள்ளார்கள் அந்த காட்டு பகுதியில் என்று அங்கே காவலாளியாக இருந்த ஒருவர் சொன்ன தகவல் அது லீக்காகி மற்றவர்களுக்கு வந்து இப்பொழுது பெரிய பிரச்சனையாக 100 வருடங்களாக அது நடந்து வருகிறது என்ற செய்தி. 400க்கும் மேற்பட்டவர்கள் கொல்லப்பட்டுள்ளார்கள் என்பதுதான் செய்தி. படித்தது BBC Tamil news. Dharmasthala Hegde family. இதுக்கு மேலே நான் என்ன சொல்கிறதுக்கு இருக்குது? பெயர் தான் அப்படி. எங்கெங்கெல்லாம் பணம் அதிகமாக கிடைக்கிறதோ அல்லது பெறப்படுகிறதோ அங்கே தர்மம் சீர்குலைந்து போய்விடும். எங்கேயும் சரி, பல இடங்களில் அப்படி நடக்கின்றது. எந்த கோயிலும் அப்படி அல்ல. வருவார்கள், போவார்கள், சாமி கும்பிட்டு விட்டு போவார்கள். ஆனால் எல்லா கோயிலிலுமே திருட்டு இருக்கிறது. பக்தி என்ற பெயரில் அங்கே வேஷமும் நடைபெறும். இதுக்கு மேலே நான் என்ன சொல்கிறதுக்கு இல்லை தர்மஸ்தலாவில். எனவே இதை பற்றி யாராவது பேசினால், இன்னைக்கு ஊடகங்கள் மூலமாக வந்தால் அவர்களுக்கு எச்சரிக்கை வருகிறது என்று கேள்விப்பட முடிகிறது. எனக்கு தெரிந்த தகவல் அவ்வளவுதான். தர்மஸ்தலா தம்மம் என்று புத்த மதத்தில் சொல்வார்கள். தம்மம், தம்மம் என்றாலே தர்மம்தான். அது பாலி மொழியில் தம்மம், தமிழிலே தர்மம். அப்படித்தான் தர்மஸ்தலா வந்தது. எனவே நண்பர்களே, எது எனக்கு தெரிந்த தகவல் என்னுடைய யூடியூப் சேனலுக்காக இதை நான் பதிவிடப் போகிறேன். இதை பற்றி மேலும் பல விஷயங்கள் இருக்கும். வழக்கு நடந்து வருகிறது, அரசு அதை கண்காணித்து வருகிறது என்றெல்லாம் பல செய்திகள் வருகிறது. விருப்பம் இருக்கிறவர்கள் அதை பற்றி மேற்கொண்டு தெரிந்து கொள்ளலாம் என்று சொல்லி இந்த காலை பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இந்த நாள் இனிய நாளாக அமைய உங்கள் எல்லோருக்கும் நல்வாழ்த்துக்கள். இன்று ஞாயிற்றுக்கிழமை.